வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். நேரடியான இஸ்லாமிய வெறுப்பை வந்து சங்கிகள் உமிழ்றதை வந்து நம்ம பார்த்திருப்போம். அவங்களுடைய ஒரு நோன்பு காலத்தின் போது அவர்கள் வாயில வந்து சப்பாத்தியை திணிக்கிற மாதிரியான காட்சிகள் எல்லாம் வட இந்தியாவில தொடர்ச்சியாக வெளிவந்துட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம அடிக்கடி பார்த்துட்டே இருப்போம். அரசு அதிகாரத்துல இருக்கிறவர்கள் நேரடியாக ஒரு இனத்திற்கு எதிராக ஒடுக்குமுறை நிகழ்த்துவாங்கன்னா அதிகார பொறுப்புல அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள் நேரடியாக நிகழ்த்த மாட்டாங்க. ஒரு சங்கியாக ரோட்ல திரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய யாருக்கும் பதில் சொல்ல வேணாம், எனக்கு ஒரு கருத்தியல் இருக்கு, நான் ஒரு கொள்கையை ஃபாலோ பண்றேன், அதற்கு எதிராக நான் இஸ்லாமியரை பார்ப்பேன்னு மூளை சலவை செய்யப்பட்ட சங்கிகள் வந்து தொடர்ச்சியாக அவர்களுக்கு எதிரான வன்மத்தை விதைக்கிறத, நேரடியாக அவர்களை தாக்குறத, துன்புறுத்துறத, தொழுகை நடத்தினா அவர்களை டிஸ்டர்ப் பண்ற காட்சிகள் எல்லாம் நம்ம யாரோ ஒரு நபர் ரோட்ல போற ஒரு மூன்றாம் தர சங்கி பண்றதா நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு நேரடியாக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்டினுடைய ஒரு ஏஜென்டா இருக்கக்கூடிய பொறுப்புல இருக்கக்கூடிய காவலர்கள் பண்ற நிகழ்வுகளும் தொடர்ச்சியாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் delhi யில நடந்திருக்கு. அந்த சம்பவம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன, அண்ட் இந்த விவகாரத்தை நாம எப்படி பார்க்கறோம் அப்படின்னு தான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். delhi யில இருக்கக்கூடிய இந்தர்லோக் பகுதியில் இருக்கக்கூடிய காவலர் ஒருத்தர் ரோட்ல வந்து தொழுகையில ஈடுபட்டு இருக்க இஸ்லாமியர்களை தாக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து நேற்று சமூக வலைதளம் முழுக்க வைரலாச்சு. அதாவது இஸ்லாமியர்கள் அங்க வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று ஃப்ரைடே ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் அவங்களுக்கு இருக்கும். அந்த ப்ரேயர் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஒரு காவலர் வந்து அந்த இடத்துல நுழையிறாரு. நுழைஞ்சு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறாரு. அப்படியே வந்து அவருக்கு வந்து செம கோவம் வருது, டென்ஷன் ஆகுறாரு. டென்ஷன் ஆகி அந்த ப்ரேயர் நடந்துட்டு இருக்கும் பொழுது அவங்கள போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, உதைக்க ஆரம்பிச்சிட்டாரு, எட்டி மிதிக்க ஆரம்பிச்சிட்டாரு, கழுத்துல அடிக்கிறாரு. அதாவது அந்த வெறுப்பு வந்து ஒருத்தரை என்ன பண்ணும், ஒரு மதவெறி, ஒரு கண்மூடித்தனமான வெறுப்பு, ஒரு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி ஒருத்தன் வந்து கோவத்துல ஒரு யானை மதம் பிடிச்சா என்ன பண்ணுமோ அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன்ல போய் அவர்களை தாக்குகிற, அதாவது அவங்க வந்து அந்த ப்ரேயரை கட்டே பண்ண மாட்டாங்க. எனக்கு வந்து அந்த வழிமுறையெல்லாம் தெரியல, ஒரு வாட்டி ப்ரேயர் ஆரம்பிச்சா அது முடிகிற வரைக்கும் நவுந்து போகக்கூடாது அப்படிலாம் இருக்கா என்னன்னு தெரியல. அது இஸ்லாமிய முறைப்படி என்ன அப்படின்ற அந்த தகவலாம் நமக்கு தெரியாது. அவங்க அந்த ப்ரேயர் வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. இவர் அதை உள்ள போய் டிஸ்டர்ப் பண்ணி அவர் அடிச்சு துன்புறுத்துற வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அவங்க தடுக்கிறாங்க, மீண்டும் மீண்டும் அதை வந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்தியாவினுடைய கூட்டு மனசாட்சியை உலுக்கக்கூடிய ஒரு வீடியோ. பட் அஸ் யூஷுவல் எப்பவும் போல இந்தியாவினுடைய கூட்டு மனசாட்சி உலுக்கப்படாமல் யாரெல்லாம் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மட்டும் இதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி போலீஸ் இப்படியான வேலையை செய்யலாம் அப்படின்ற மாதிரியான கேள்வியை முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த நடவடிக்கைகள்ல அவர் ஈடுபட்ட பிறகு அந்த வீடியோ சமூக வலைதளங்கள் முழுக்க வைரல் ஆகுது. வைரலான பிறகு அந்த காவலர், அவர் பேரு எஸ்ஐ மனோஜ் தோமர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு அங்க இருக்கக்கூடிய டிசிபியால. அப்போ ஒரு தவறு நடந்திருக்கு, ஒரு பிரேயர் நடத்திட்டு இருக்காங்க. அந்த பிரேயரை வந்து ஒரு எஸ்ஐ டிஸ்டர்ப் பண்றாரு, போலீஸ் ஆஃபீஸர் டிஸ்டர்ப் பண்றாரு, அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுல, இப்ப நீங்க ஏன் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க பேசுறதுனாலதான் பிரச்சனை நடக்குது, ஒரு தவறு செஞ்சுட்டாரு உடனடியாக கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்துருச்சு, இன்டர்வீன் பண்ணிடுச்சு, நீங்க பேசாம அமைதியா போக வேண்டியதானே அப்படின்ற பல கேள்விகள், பல கொஸ்டின்ஸ் கூட பலருக்கும் அரைஸ் ஆகலாம். நம்ம எதனால இந்த விவகாரத்தை பேசுறோம், எதனால இந்த கேள்விகளை முன்வைக்கிறோம்னா ரெண்டு விஷயம் தான். முதல்ல, இது எவ்வளவு நார்மலைஸ் செய்யப்பட்டிருக்கு, இது வந்து இது யூஸ்வலா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா, இந்தியாவில் இந்த மாதிரியான காட்சிகள்லாம் நமக்கு பழக்கப்பட்ட ஒரு விஷயமா, பழக்கப்பட்டு நம்ம வந்து பார்த்து பழகிருக்கோமா, இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப புதுசான தகவல். மதவெறி பிடித்த, சாதி வெறி பிடித்த நபர்கள் காவல்துறையில இருக்கலாம், அதிகார மட்டத்துல எல்லா இடத்துலையும் இருக்கலாம். அவர்களால நேரடியாக அந்த வெறுப்பை எல்லாம் காட்ட முடியாது. அதை கட்டுப்படுத்தி தான் நம்மளுடைய சிஸ்டம் வந்து அவங்கள வச்சிருக்கு. நம்மளுடைய அரசியலமைப்பு, நம்மளோட சட்டங்கள் எல்லாமே அவர்கள் வந்து சாதி வெறியர்களாக இருந்தாலும் மத வெறியர்களாக இருந்தாலும் அதை நேரடியாக அவர்களால் வெளிப்படுத்த முடியாது, காட்ட முடியாது. அதுக்கெல்லாம் உட்பட்டு தான் இருப்பாங்க. ரொம்ப சட்டிலா அதுக்குள்ள அவங்களால என்ன பாலிடிக்ஸ் பண்ண முடியுமோ அதுதான் அவங்களால பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு நேரடியாக இந்த வெறுப்பை வந்து கக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் நார்மலைஸ் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த நபர்கள் செய்வது சரின்னு ஒரு கூட்டம் தொடர்ச்சியாக அவருக்கு முட்டு கொடுக்குது. இப்போ ஒருத்தர் வந்து பிரேயர் பண்ணிருக்காரு, அது வந்து பப்ளிக் நியூசன்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து மனோஜ் தோமர் வந்து அது பப்ளிக் நியூசன்ஸா எடுத்திருக்காரு. பப்ளிக் பிளேஸ்ல வந்து பிரேயர் பண்றாங்க, அது வந்து பப்ளிக் வந்து இடையூறா இருக்கு, டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்ற அவர் வாதத்துக்கே நம்ம போகலாம். அது டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு பெரும்பான்மையான மக்கள் வந்து அதை நினைக்கிறாங்கன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அப்படி இருந்தாலும் அதற்கான முறை என்ன? அந்த பிரேயர் முடிஞ்ச அப்புறம் அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்க, கேள்வி கேளுங்க, நிறைய செக்ஷன்ஸ்ல போடுங்க, நான் பெயிலபிள் செக்ஷன்ஸ்ல போட்டு அரெஸ்ட் பண்ணுங்க, அவர்களை கூண்டுல ஏத்துங்க, சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி வைங்க, சிறைக்கு அனுப்புங்க. இப்ப இவ்வளவு வழிமுறைகள் சட்டம் உங்களுக்கு கொடுத்துருக்கும் பொழுது அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், அந்த பிரேயரை இன்டரப்ட் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணி அது உள்ள பூந்து நான் அவரை அடிப்பேன், அவர்களை துன்புறுத்துவேன் அப்படின்னா இந்த தைரியம் உங்களுக்கு எங்க இருந்து வருது? யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்றா? அல்லது யாரை ப்ளீஸ் பண்ண இப்படி பண்றீங்க? அல்லது இதெல்லாம் பண்ணா நான் கொண்டாடப்படுவேன், என்னை வந்து யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கன்ற இந்த தைரியம் மனோஜ் தோமருக்கு எங்க இருந்து வந்ததுன்ற இன்னொரு கேள்வி நம்ம முன்னோக்கி விரும்புறோம். மனோஜ் தோமர் இந்த விவகாரத்தை பண்ணோம்னா ஒரு பக்கம் எப்படி எதிர்ப்பு வந்ததோ அதே மாதிரி அதற்கு ஆதரவான குரலும் வந்தது. அதுதான் நம்ம இந்த வீடியோலாம் பேசுறதுக்கான அடிப்படையான காரணம். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு ஸ்கிரீன்ஷாட்டை வந்து நான் காட்ட விரும்புறேன். ஒன்னு வந்து ஆனந்த் ரங்கநாதன் அப்படிங்கிற ஒரு நபர். இவர் வந்து ஒரு வலதுசாரி இன்டெலெக்சுவல், Hindutva சிந்தனையாளர், Hindutva அறிவாளி, Hindutva அறிவுஜீவின்னு தெரியக்கூடிய ஒரு நபர். அன்பார்ச்சுனேட்டா அவரும் தமிழகத்தை சேர்ந்தவர் தான், தமிழ்நாட்டு பேக்ரவுண்ட் உள்ள ஒரு நபர் தான். சாய் தீபக் மாதிரி இவரும் வந்து ஒரு வலதுசாரிகளால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு இன்டெலெக்சுவல். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, any car, bus or ambulance passenger who experience distress and mental harassment through delay caused by namaz being allowed illegally and without permit on the main road in Inderlok, Delhi on Friday, please sue Amit Shah and Delhi Police. I will arrange for your legal fees. அதாவது காரு, பஸ், ஆம்புலன்ஸு, இந்த namaz நடந்ததுனால இந்த பிரச்சனையை எதிர்கொண்ட, namaz நடந்ததுனால ஒரு மிகப்பெரிய டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, ஆம்புலன்ஸோ அதில் ஒரு குழந்தை இருந்திருக்கலாம், இல்லை நீங்க கார்ல நீங்க டிராவல் பண்ணிருந்துருக்கலாம், உங்களுக்குலாம் ஏதாவது சங்கடம் ஏற்பட்டிருந்தால் நீங்க வந்து டேரக்டா அமித்ஷாவை சூ பண்ணுங்க, அமித்ஷா மேல வழக்கு போடுங்க, நான் வந்து உங்களுடைய லீகல் ஃபீஸுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்றேன், அரேஞ்ச் பண்றேன்னு சொல்லி வலதுசாரி அறிவுஜி வந்து தெரிவிச்சிருக்காரு. அமித்ஷாவை ஏன் டேக் பண்ணியிருக்காருன்னா, delhi police அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டின் கீழே வருது, அதனால அமித்ஷா மேலே வழக்கு போட சொல்றாங்க. அதாவது அவர் மேல இன்னைக்கு எஸ்ஐ மனோஜ் தோமர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு கடுப்பா இருக்கு, இதை எப்படி அவர் ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாம இதை பண்ணியிருக்காரு. கீழே வந்து the cops should be rewarded, it takes balls to do that. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தைரியசாலி, அந்த போலீஸ் ஆஃபீஸர். இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அசாத்தியமான மனதைரியம் வேண்டும். அதாவது ஒருத்த மேல மதவெறியோட எட்டி உதைக்கிறதுக்கு அசாத்தியமான தைரியம் வேணுமா? அது அசாத்தியமான தைரியம்லாம் வேணாம், ஒரு கேனத்தனமான மதவெறி இருந்தா போதும். அது கீழே வர ஆனந்த ரங்கநாதனுடைய பதிவுக்கு ரெண்டு கமெண்ட்டும் வந்திருக்கு. There is absolutely no excuse for Delhi police officer to be suspended, he was just doing his job. அதாவது பிரேயர் செஞ்சுட்டு இருந்தவங்களை எட்டி உதைக்கிறது வந்து ஜாபா. அப்ப சட்டம் எதுக்கு இருக்கு? சட்டத்தினுடைய இந்த பிரிவுகள்லாம் எதுக்கு இருக்கு? சிஆர்பிசி எதுக்கு இருக்கு? ஐபிசி எதுக்கு இருக்கு? இதெல்லாம் நம்ம எதுக்கு வச்சிருக்கோம்? எதுக்கு நாட்டை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்ற கேள்வி எல்லாம் இவங்கெல்லாம் பதில் கிடையாது. டேரக்டா வந்து ஜாப் எட்டி உதைக்கிறது, எட்டி மிதிக்கிறது தான் இவருடைய job. We need to crowd fund the cop who put his life online. எப்படி இங்க வந்து ஒரு ஜாதி வெறி கொலை பண்ணிட்டு ஆணவ கொலை பண்ணிட்டு உள்ள போறவனுக்கு சாதி சங்கம்லாம் சேர்ந்து நம்ம காசு போட்டு ஆனா வெளியே எடுப்போம்னு சொல்லிட்டு உதார் விட்டு ஒரு அமௌண்ட் வாங்கி செட்டில் ஆவாங்களோ அந்த மாதிரி கிரவுட் ஃபண்ட் பண்ணி நம்ம எஸ்ஐ மனோஜ் தோமரை காப்பாற்றணும்னு ஆனந்த் ரங்கநாதன் கீழே வந்து கமெண்ட் பண்றாங்க. இன்னொரு நபர் அபிஜித் ஐயர் மித்ரான்னு ஒரு நபர், அவர் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு. Shameful Delhi police literally surrender to a mob. What exactly was the cop meant to do? Maybe Delhi police can show us what grade escalation training is provided. Standards and procedures to deal with the situation, zero. Punish to cop to satiate the mob அப்படின்னு சொல்லி அபிஜித் ஐயர் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து போட்டிருக்காரு. அதாவது இந்த மாதிரியான namaz எல்லாம் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன வச்சிருக்கோம், என்ன வழிமுறைகள் இருக்கு? ஒரு போலீஸ் வந்து அவர் வேலையை செஞ்சார் அப்படின்னா அவர் வந்து நீங்க பணியிடை நீக்கம் செய்வீங்களா? அதை தடுக்கிறதுக்கு என்ன வச்சிருக்கீங்க? பப்ளிக் பிளேஸ்ல namaz பண்ற தடுக்க என்ன வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரியான கேள்வி முன் வச்சிருக்காரு. அதுக்கெல்லாம் வந்து கீழே கமெண்ட் பண்ணிருக்காங்க. The cop should be rewarded, it takes balls to do that. வந்து மிகப்பெரிய அசாத்தியமான தைரியசாலி, அதாவது எட்டி உதைக்கிறதுக்கு அவ்வளவு தைரியம் வேணுமா? இப்படியாக ஒரு போலீஸ் இஸ்லாமியர்கள் மீது, நம்ம சக மனிதர் மீது அவங்களுடைய வழிபாட்டின் போது அவர்கள் மீது நேரடியாக ஒரு தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அதற்கு ஆதரவாக ஒரு கூட்டம் வேலை செய்து அவரை வந்து ரிவார்ட் பண்ணணும்னு சொல்றாங்க, கிரவுட் ஃபண்ட் பண்ணணும்னு சொல்றாங்க, அவரை பனிஷ் பண்ணணும்னு சொல்லல, என் பண்றது ஒரு அயோக்கியத்தனம்ன்றதை சொல்லல, அதை ரிவார்ட் பண்ணணும், நம்ம வந்து அதை வரவேற்கணும், அவர் வந்து சரியான வேலையை செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான கேள்வி முன்வைக்கிறாங்க. இந்த பிரச்சாரம் இருக்குல்ல, இஸ்லாமியர்கள் வந்து ரோட்ல வந்து namaz பண்றாங்க, இஸ்லாமியர்கள் வந்து ரோட மறிச்சு வந்து namaz பண்றாங்க, ஸ்பீக்கர்ஸ் வச்சு நம்மளை டிஸ்டர்ப் பண்றாங்கன்ற இந்த நரேட்டிவ் அப்படின்றது ரொம்பவே ஒரு போலியான ஒரு ஃபேக்கான ஒரு நரேட்டிவ். இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்களுடைய பாங்கு ஓசை அதை தடுக்கணும்னு சொல்லி தொடர்ச்சியாக பல Hindutva அமைப்புகள், Hindutva தலைவர்கள், பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் எல்லாரும் தொடர்ச்சியாக குரல்களை முன்வைக்கிறத பாக்குறோம். அவர்கள் ஆளக்கூடிய பல மாநிலங்களை அதை கட் பண்ணிட்டே வராங்க. பல மாஸ்க்ல வந்து வைக்கக்கூடாது, அந்த ஒலிபெருக்கி இருக்கக்கூடாது, அது வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கு, எங்களை தூக்கத்தை வந்து கெடுக்குது, பாங்கு ஓசை எங்களை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் கம்பேர் பண்ணோம்னா நம்ம வந்து ஒரு இந்து பண்டிகையின் கூட கம்பேர் பண்ணோம்னா நம்ம வந்து தொடர்ச்சியாக மார்கழி மாசம் நினைக்கிறேன் ஃபுல்லா அவ்வளவு பாட்டு ஓடிட்டு இருக்குது நம்ம கேட்போம். ஒரு ஒரு திருவிழாவின் போது, ஒரு ஒரு இந்து மத பண்டிகையின் போது நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருக்கோம். அது எல்லாமே மியூசிக் இன்வால்வ் ஆயிருக்கும், அது ஒரு பாட்டு இருக்கும், சத்தம் இருக்கும், ரேடியோ இருக்கும், மேளம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுல வந்து ஒரு கொண்டாட்டம் இருக்கும், எல்லாமே தொடர்ச்சியாக நடந்து கொண்டே தான் இருக்கும், அதிகமாக நடந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ இப்போ இதுக்கெல்லாம் வந்து அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, மற்றவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இல்ல சர்ச்ல வர பெல் மியூசிக்கு போய் இவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னா நாடு வந்து என்னவாகும்? இது வந்து ஆர்கானிக்கா இருக்கக்கூடிய பிரச்சனையா? இது வந்து எப்பவுமே மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா மக்களுக்குலாம் இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இஸ்லாமியர்களோ இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய மத வழிபாடை செஞ்சுட்டு அமைதியாக அவங்க வாழ்க்கை நடக்கிறது மட்டும்தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அன்றாடம் அவங்க சாப்பிடணும், அவங்க வேலைக்கு போகணும், அவங்க குடும்பத்தை பார்க்கணும், அவங்களுடைய வாழ்க்கையை நடத்தணும், அவங்க ஜாலியா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ இந்த சிஸ்டம்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அதுக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துறது மட்டும்தான் அவங்களுடைய முதன்மையான தேவையா இருக்கு. ஆனா இதை வைத்து அரசியல் செய்ய விரும்புகிற நபர்கள், இதை வைத்து குளிர்காய விரும்புகிற நபர்கள், மதத்தை வைத்து தொடர்ச்சியாக தங்களுடைய அரசியல் லாபத்தை பெறக்கூடிய நபர்கள், வியாபாரத்தை பெறக்கூடிய நபர்கள், இவர்கள் தான் இந்த பிரச்சனையை தொடர்ச்சியாக தூண்டிக்கிட்டே இருக்காங்க. அதுல முதன்மையாக இருக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கு. அவங்க தான் இந்த பிரச்சனையை எஸ்கலேட் பண்ணிட்டே இருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே எங்க பாயிண்ட் பண்ணுது, எங்க போய் கையை நீட்டுது அப்படின்னா பாஜக தான் போய் முடியும், Hindutva சித்தாந்தத்துல தான் போய் முடியும். Hindutva சித்தாந்தத்தை பரப்பக்கூடிய கட்சியாக இன்னைக்கு பாஜக தான் இருக்கு. அப்ப அதனால தான் நம்ம டேரக்டா பாஜக வந்து கம்ப்ளைண்ட் பண்றோம். இன்னைக்கு அந்த 4 பேர் வந்து ரோட்ல பிரேயர் பண்ணிட்டாங்க, 10 பேர் ரோட்ல பிரேயர் பண்ணிட்டாங்க, அதனால வந்து இன்னைக்கு அவர் சொல்றாருல ஆம்புலன்ஸ் வந்து நின்றுச்சு, ஸ்கூல் போற பசங்க கார் எல்லாம் வந்து நின்றுச்சுன்ற கதையை சொல்றாங்களா. இப்ப எவ்வளவு பேர் அந்த டிஸ்ட்ரெஸ் ஃபேஸ் பண்றீங்கன்னு தெரியல. நான் இது வரைக்கும் அப்படிலாம் நான் ஃபேஸ் பண்ணலாம் கிடையாது. namaz பண்றாங்க, தொழுகை நடத்துறாங்க, ரோட்ல வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு இது வரைக்கும் 20-28 ஆண்டுகளா நான் பார்த்தது கிடையாது. இப்படியான ஒரு டிஸ்ட்ரெஸ் நான் ஃபேஸ் பண்ணது கிடையாது. எவ்வளவு பேர் ஃபேஸ் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் பொது இடங்கள்ல ஒரு விஷயத்தை செலிப்ரேட் பண்றது அப்படின்றது தொடர்ச்சியாக எங்க நடக்குது அப்படின்னா இந்து மத பண்டிகைகள் அவ்வளவு விஷயத்தை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. நீங்க நவராத்திரி செலிப்ரேஷனை வந்து Mumbai airport, Bangalore airport, Hyderabad airport, Delhi airport, Indore airport, Kolkata airport, இப்படி எல்லா ஏர்போர்ட்லையும் நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டது. டான்ஸ் ஆடினாங்க, செலிப்ரேட் பண்ணாங்க, ஹாப்பியா சந்தோஷமா கொண்டாடினாங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்து மத பண்டிகைகள் எல்லா இடத்துலையும் கொண்டாடப்படுது. ஏர்போர்ட்ல கொண்டாடப்படுது, ரயில்வே ஸ்டேஷன்ல கொண்டாடுறாங்க, கார்பரேட் ஆஃபீஸ்ல கொண்டாடுறாங்க. அதாவது இதுல வந்து நிறைய இதுல ஃபன் இன்வால்வ் ஆயிருக்கு. டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, பஜனை பாடுறாங்க, இவ்வளவு பண்ணி செலிப்ரேட் பண்றாங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளவு நாள் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் இந்தியா முழுக்க எத்தனை நாள் நடந்துட்டு இருக்கு. இப்ப ராமநவமிலாம் வட இந்தியாவில கொண்டாடுறாங்க, அது எவ்வளவு நாள் நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த ப்ராசஷன்ல, இந்த மாதிரியான விழாக்கள்ல, இந்த மாதிரியான நிகழ்ச்சியில ஒரு காவலரால நேரடியாக போய் பப்ளிக் நியூசன்ஸ் நீ பண்ற அப்படின்னு எட்டி உதைக்க முடியுமா? எட்டி உதைக்க முடியாதுன்னா ஏன் எட்டி உதைக்க முடியாது? ஏன்னா இந்தியாவை ரியாக்ட் பண்ணும், இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ரியாக்ட் பண்ணுவாங்க, எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, அது தப்புன்னு நேச்சுரலா அவருக்கு பில்ட் ஆயிருக்கு, அவர் மண்டைக்குள்ள அது ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஆனா இஸ்லாமியர் எட்டி உதைக்கலாம், அது பிரச்சனை கிடையாதுன்னு ஏன் அவங்களுக்கு தோண மாட்டேங்குது? இஸ்லாமியர் எதுக்கு எட்டி உதைக்கலாம், அது வந்து பிரச்சனையே கிடையாது, அவங்கள அடிச்சாலும் கேள்வி கேட்கறதுக்கு நாதி கிடையாதுன்னு அந்த காவலர் என்றதுனாலதான் அவருடைய தாட் ப்ராசஸை இன்னைக்கு நம்ம அவங்களை எட்டி உதைச்சா யாரும் அவங்களை வந்து கேள்விலாம் கேட்க மாட்டாங்க, இது அவ்வளவு பெரிய விஷயம் ஆகாது, நம்ம வந்து நேரடியாக கேட்கலாம், நமக்கு எதிரான நபர் அவங்க, இந்துக்களுக்கு எதிரான நபர் அவர், இந்துக்களுக்கு எதிரான மதம் அது அப்படின்ற இந்த கட்டமைப்பின் பின்னாடி தான் அந்த ஆபீசனுடைய மைண்ட் வந்து வேலை செய்யுது. அதனாலதான் அவரால் எட்டி உதைக்க முடியுது. அவருக்கு ஆதரவாக இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்னு அவருக்கு தெரியும். நிச்சயமாக நம்மளை வந்து எப்படி எதிர்க்கிறாங்களோ அதே மாதிரி நமக்கு ஆதரவாக இவ்வளவு பெரிய கூட்டம் வரும். அவரால் வந்து எப்படி ஒரு இந்து மத பண்டிகையின் போது நேச்சுரலா எட்டி உதைக்கவே முடியலையோ, இது வந்து அவ்வளவு இன்நேச்சுரலா அவரால் பண்ண முடியுது. அவரால் அப்படியே ஈஸியா வந்து எட்டி உதைக்க முடியுது அப்படின்னா அவருக்கு இந்த சிந்தனை கொடுத்த நபர் யாரு? இது எல்லாமே பாயிண்ட் பண்ற ஃபிங்கர், இது எல்லாமே வந்து போய் சேர்ற இடமாக Hindutva சிந்தனை இருக்கு, பாஜக இருக்கு, பாஜகவினுடைய அரசியல் இருக்கு. இன்னைக்கு மாஸ்களை நின்று மிரட்டுறது, இஸ்லாமியர்களை மிரட்டுறது, இஸ்லாமிய பெண்களை மிரட்டுறது, ஹிஜாபை மிரட்டுறது, நீங்க வச்சிருக்க பாங்கோசையை எடுத்துருன்னு சொல்லி மிரட்டுறது, namaz பண்ணா அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறது, அவங்க லவ் பண்ணா அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறது, எச்சு துப்புனா அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறது, நிலம் வாங்கினா அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறதுன்னு தொடர்ச்சியாக அவருடைய எல்லா வாழ்க்கையில நடக்கிற எல்லா சாதாரண விஷயத்துக்கையும் தொடர்ச்சியாக உள்நோக்கத்தை கற்பிக்கிற பாஜக தான் இதுல முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கு. அந்த பின்னணியில தான் இந்த நபர் இப்படியான செயலை செஞ்சிருக்கார். இது இந்தியாவினுடைய மனசாட்சி உழுக்காம இருக்கிறது அப்படின்றதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நம்ம பாக்குறோம். எந்த அளவுக்கு இது வந்து டேஞ்சர் இந்த விஷயங்கள் வந்து, ஏன்னா இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியால முன்னெப்போதும் இல்லாத மாதிரியான நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து இந்தியாவில இதுக்கு முன்னாடி நடந்தே கிடையாது. அப்படியான நிகழ்வு தான் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல நான் 3 பேருடைய பேரை வந்து நான் குறிப்பிட விரும்புறேன். இது யாருக்காவது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த 3 பேர் பேர் என்ன அப்படின்னா, அஸ்கர் அலி அப்பாஸ் ஷேக், அப்துல் காதர் பன்பூர்வாலா, சையத் சைஃபுதீன். இந்த 3 பேர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்னால் ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், RPF Chetan Singh அப்படிங்கிற ஒரு நபர், RPF ஜவான், அவர் வந்து ஓடுற ட்ரெயின்ல, அதாவது டிராவல் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயின்ல கம்பார்ட்மெண்ட்டா உள்ள பூந்து தேடி 3 இஸ்லாமியர்களை வந்து படுகொலை செஞ்சார். அவங்க வந்து தாடி வச்சிருக்காங்க, அந்த இஸ்லாமிக் அட்டையர்ல இருக்காங்க, தொப்பி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரே நோக்கத்தால ஓடிட்டு இருக்கக்கூடிய ட்ரெயின்ல கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டா சர்ச் பண்ணி 3 பேரை கொலை செய்தார். கொலை செஞ்சு மிரட்டல் விடுத்தாரு. நீ வந்து பாஜகவுக்காக தான் வாக்கு செலுத்தணும் அப்படின்னாரு. இவர்களெல்லாம் பாகிஸ்தான்ல இருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய நபர்கள்னாரு. அப்போ இந்த சிந்தனையை அவருக்கு யார் கொடுத்தது அப்படின்னா, இதுவும் இந்த Hindutva அரசியல் தான். அப்போ தொடர்ச்சியாக ஒரு மதத்தின் மீது ஒரு வெறுப்பை கட்டமைத்து 3 பேருடைய மரணம், அதாவது பொறுப்புல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நபர்கள், இந்த காவலரா இருக்கலாம், இந்த RPF இருக்கலாம், இவங்கெல்லாம் எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. அப்போ இவர்கள் நேரடியாக அந்த ஆயுதத்தை தங்கள் சித்தாந்தம், தாங்கள் நம்புகிற சித்தாந்தத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இவர்களா கருதி கொண்டு அவர்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னா எவ்வளவு மோசமான காலகட்டத்தை நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்ற அச்சத்தை தான் இந்த விவகாரம் ஏற்படுத்துது. நம்ம கேள்வி கேட்காதவரை, நம்ம பேசாதவரை நிச்சயமா இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு அப்படின்றது எட்டப்படாது. இவ்வளவு மோசமாக ஒரு சக மனிதர் மீது வன்முறையை செலுத்தினாலும் அதை சங்கிகள் எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இன்னைக்கு மனோஜ் தோமருக்கு வரக்கூடிய ஆதரவு அப்படின்றதும் இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பாக்குறோம். இறுதியாக இன்னைக்கு வந்து மனோஜ் தோமர் மேல வந்து ஆக்ஷன் எடுத்துட்டாங்க, மனோஜ் தோமர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னு பேசக்கூடிய நபர்களுக்கு நான் முன்வைக்கிற முக்கியமான வாதம் அப்படின்றது, இன்னைக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் நெருங்கலை அப்படின்னா நிச்சயமாக மனோஜ் தோமர் மேல ஆக்ஷன்லாம் எடுத்திருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்தியாவுக்கு முன் எப்போதும் இல்லாத பல மோசமான, கேவலமான, மட்டமான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்தியாவை இந்தியா காப்பாற்றுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.